நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே சைடுல விழுந்துட்டோம் அடி பலம் தான் போல சரி நீங்க ஒரு டூ த்ரீ வீக்ஸ் ரெஸ்ட் எடுக்க நிக்கலாம் நான் கிட்ட பேசிக்கிறேன் ஆமா மையம்மா நீங்களும் பார்த்துக்கோங்க ஓகே பை தேங்க் யூ ஸோ மச் தேங்க்ஸ் சரி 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 ஒலிக்குதுடி சாரிங்க ஒரிஜினல் மறந்து மறந்து போயிடுறேன் உனக்கு ரெண்டு வாரம் லீவ் இல்ல ரெண்டு வாரம் என்ன பாத்துக்கிற வேலை இருக்கு மறந்துருங்க ஆமா லேப்டாப்ல என்ன மும்மரமா தேடி பிளேசஸ் பாத்துட்டு இருக்கேன் எதுக்கு நக்கல் தான் நிக்கலாம் உனக்கு

நீங்க ரொம்ப விவரம் தாங்க என்ன சும்மா வீடு வீடுன்னு எனக்கெல்லாம் ஆயிரம் வீடு கிடைக்கும் எலுமிச்சம்பழம் வாங்க தெரியாதவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு நிக்கிலா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க வாய் உடைச்சிருவேன் எங்க உடங்க பாப்போம் ஏய் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத நீங்க யாருங்க தெரியலையே என்னங்க வீடு நல்லா பெருசா இருக்குங்க ஹாலு நம்ம பழைய வீட்டுல ரெண்டு பெட்ரூம் சேர்த்தா எவ்வளவு பெருசு இருக்கும் அவ்வளவு பெருசு இருக்குங்க ஆ சோஃபாவா சோஃபா இருக்கே எங்க என்னங்க போயிட்டே இருக்காங்க தெரியலையே எங்க சோஃபா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க ம் ஆ நான் போய் கிச்சன் எப்படி இருக்குன்னு பாத்துட்டு வரேன் நீங்க லைன்லயே இருங்க ஹே யார் இவங்க என்னங்க பாட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க போங்க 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 ஏங்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருக்குங்க ஃப்ரிட்ஜில் தான் எதுவுமே இல்லை ஆனால் கிச்சனில் எல்லாமே இருக்கு மாடியில் போயிட்டு ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன் ஏங்க எங்க யாருங்க நீங்க கேட்க கேட்க சொல்லாமல் போயிட்டேன் எப்படியும் கீழே தான் வருவாங்க அப்ப யாருன்னு கேட்போம் யாராடி இருக்கும் என் சித்தி எனக்கு மட்டும் என்ன தெரியும் வந்து கேட்டாதான் தெரியும் வெயிட் பண்ணுவோம் இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு எங்க எங்கே போயிட்டு இருக்காங்க இருக்கிற தலைவலி பார்த்தா தான் இது ஒண்ணு ஏங்க ரூம் நல்லா பெருசா இருக்குங்க ஏசி போட்டு வச்சிருக்காங்க கிங் சைஸ் பெட் எல்லாம் இருக்கு ஐயோ நான் இன்னொரு ரூம் எப்படி இருக்குன்னு போய் பாக்குறேன் அப்படியே லைன்ல இருங்க நான் கேட்டல்ல வீட்டுக்குள்ளேயே படி வச்சு வீடு வேணும்னு அந்த மாதிரி வீடுங்க வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க ரெண்டு பெட்ரூம் இருக்கு ஒரு கிச்சன் இருக்கு ஆ அந்த பெரிய பெட்ரூம் இருக்குல்ல அத நம்ம சின்ன பையனுக்கு கொடுத்துறலாங்க ம் யார் நீங்க என்னையா உங்கள தாங்க கேக்குறோம் யாருங்க நீங்க ஓ நீங்க தான் இந்த வீட்டோட எக்ஸா எக்ஸா ஹாய் அம்மா நீங்க தான் பழைய ஹவுஸ்மேட்ஸ் ன்னு கேட்டேன் ஹலோ நாங்க ஒண்ணு பழைய ஹவுஸ்மேட்ஸ் கிடையாது இப்பயும் இங்க தான் தங்கி இருக்கோம் என்னம்மா இந்த பொண்ணு சின்ன புள்ளதனமா வேற எல்லாம் மா பேசுது என்னங்க அவங்கள உங்களுக்கு விவரம்ன்றாங்க சும்ம டென்ஷன்ல இருக்கும் கொட்டு பேத்த சரி ஓகே யாருங்க நீங்க அத முதல்ல சொல்லுங்க நான் தான் இந்த வீட்டை வாங்க போற புது ஹவுஸ் ஓனர் ஆமா உங்க பழைய ஹவுஸ் ஓனர் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலையா சொல்லல நானே ஓனர் கிட்ட கேக்குறேன் அம்மா எப்போ வரீங்க நீங்க காலி பண்ணுதா நாங்க வந்துருவோம் அப்படியே நல்லா இருக்கு எங்க எடுத்தீங்க உனக்கு பிடிச்சிருக்கா எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கடை இருக்கு நீ வா நான் உனக்கு டிஸ்கவுண்ட் ரேட் தரேன் थैंक यू so much நான் என்னன்னு கேக்குறா டென்ஷன் பத்தி கொஞ்சம் ஹலோ ஓனர் இங்க வந்துட்டாங்களா வந்துட்டாங்க ஆ மைமா நான் வீட்டுக்கு வேற ஆள் பாத்துறேன் நீங்க காலி பண்றங்க என்ன ஓனர் ஏன் திடீர்னு நாங்க கரெக்டா தான வாடகலாம் கொடுத்துட்டு இருக்கோம் அதெல்லாம் கரெக்ட்டாமா பக்கத்துல எல்லாரும் ஃபேமிலியா இருக்காங்க நீங்க மட்டும் தான் பேச்சலர்

என்னமா நீ எவ்வளவு நல்ல பொண்ணா இருக்க இது பாக்க சைனா பொம்ம மறந்துட்டு இவ்வளவு கோவப்படுது கோச்சுக்காதீங்கம்மா நீங்க வாங்க இதுக்கு தான் ஓனர் வீட்டை காலி பண்ண சொல்லி நினைக்கிறேன் வாயை பார் வாயே உனக்காக தான் சும்மா விட்டுட்டு போறேன் எனக்கு விவரம் இல்ல சின்னக்கே ஒரு வீடை பிடிக்கிறண்டா என்னாச்சுங்க என்ன சொன்னார் அவரு அவர் சொன்னார் பைபிள நம்மள வீடை காலி பண்ண சொல்றான் அவ்வளவுதானே பண்ணிட்டா போச்சு பண்ணிட்டா போச்சா ஆமா இந்த வீடு இல்லைன்னா வேற வீடு கிடைக்காதா என்ன கிடைக்கவே கிடைக்காது எங்க ஊர்ல எல்லாம் ஏகப்பட்ட வீடு இருக்குங்க அந்த மாதிரி சென்னையில ஒரு வீடு கூட கிடைக்காம போயிட்டு போகுது நிக்கிலா அது உங்க ஊரு இந்த ஊரை பத்தி தெரியாம பேசிட்டு இருக்க தேடி பார்த்தாதான் அதெல்லாம் தேடிக்கலாங்க வாங்க வாங்க புது வீடு பாக்க போறோம் வைத்தியம்